என்னோட வளைகாப்பு ஒரு குட்டி ஷார்ட்ஸ் பாப்போமா? என் பிறந்த வீட்ல இருந்து எல்லாரும் வந்த உடனே நாங்க லஞ்ச் முடிச்சிட்டோம். ஏன்னா வந்து கன்சீவா இருக்கிறவங்க வயிறு வந்து ஃபுல்லா இருக்கணுமா வளைகாப்பு போட முன்னாடி. ஸோ லஞ்ச் முடிச்சுட்டு நாங்க எல்லாரும் ஃபாதருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஃபாதர் வந்தோன்னு ஒரு குட்டி ப்ரேயர் பண்ணிட்டோம்.
இந்த பிள்ளைகளை வாழ்த்துவதற்காக, இந்த பிள்ளைகளுக்கு செபிப்பதற்காக.
ஃபாதர் அழகா பிளஸ் பண்ணி ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. ஸோ கேக் கட்டிங் அப்புறம் நாங்க வந்து பேங்கிள் செரிமோனி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இவங்க இருந்து சின்னவங்க வர எல்லாரும் வளையல் போட்டு அவங்களோட பிளெஸிங்ஸை எனக்கும் என்னோட பேபிக்கும் கொடுத்தாங்க. என்னோட மேரேஜ் சாரியில என்னோட முந்தானியில வந்து 7 வகை ஸ்வீட், 7 வகை ஃப்ரூட்ஸ் வச்சு அதை கட்டி விட்டு ஒரு பாட்டில் கோகோனட் ஆயில், இது வந்து எங்களோட ட்ரெடிஷன் கொடுத்து விட்டாங்க. அதோட சேர்த்து அரிசி பெட்டியும் வாழைக்குலையும் கொடுத்து விட்டாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அழகான ஒரு கிறிஸ்டின் சாங் பாடி என்னை வந்து வீட்டுக்கு வழி அனுப்பி வச்சாங்க. என்னோட வளைகாப்பு எல்லாருடைய பிளெஸிங்ஸோட நல்லபடியா முடிஞ்சது. இனி ஒரு மினி vlogல மீட் பண்ணலாம். Until then, sayonara.